அண்ணா சீரியல் இன்று சண்முகம் வீட்டிற்கு வந்ததும் சவுந்தரபாண்டி ரவுடிகளிடம் பேசியதையே நினைத்துக் கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்த பரணி, என்னாச்சு, என்ன யோசனை என கேட்கின்றார். சண்முகமும் பரணியிடம் தான் யோசிக்கும் விஷயத்தை சொல்ல, அதைத் தொடர்ந்து முத்துப்பாண்டிக்கு போன் செய்து ஏதாவது தெரிந்ததா என கேட்கின்றான். முத்துப்பாண்டி இல்லை சொல்லிவிடுகின்றான். இருந்தாலும் முப்பிடாதியிடம் போன் செய்து விசாரிப்பதாக சொல்லி போனை வைக்கின்றான் முத்துப்பாண்டி. முப்பிடாதியிடம் போன் செய்து விசாரிக்க அவனுக்கும் இதை பற்றி எதுவும் தெரியவில்லை. இந்நிலையில் சண்முகம்தான் அம்மாவாக நினைக்கும் மரத்திற்கு அருகில் சென்று உட்காருகின்றான். அந்த மரத்திற்கு அருகே சென்று எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்கப் போற மாதிரியே இருக்கு என வருத்தப்பட்டு பேசுகின்றான். இதையடுத்து சண்முகம் வருத்தத்துடன் அந்த மரத்திற்கு அருகில் உட்கார்ந்திருக்க திடீரென இசக்கிக்கு போன் செய்து சவுந்தரபாண்டி பற்றி கேட்கலாம் என நினைக்கின்றான். அதன்படி இசக்கிக்கு சண்முகம் போன் செய்து விஷயத்தை சொல்லி விசாரிக்கிறான். இசக்கியும் இது பற்றி எதுவும் தெரியவில்லை. தகவல் தெரிந்தால் சொல்வதாக சொல்லி போனை வைக்கின்றார். அதன் பிறகு சவுந்தரபாண்டி ரவுடிகளை சந்தித்தது ஏன் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்ற தீவிர யோசனையில் சண்முகம் இருக்கின்றான். இதையடுத்து சவுந்தரபாண்டி அவர் வீட்டில் இருக்கும்போது மளமளவென போலீஸ் அதிகாரிகள் வீட்டிற்குள் வருகின்றனர். போலீஸ் அதிகாரிகளை பார்த்ததும் சவுந்தரபாண்டிக்கு ஒண்ணுமே புரியவில்லை. என்ன என விசாரிக்க போலீஸ் அதிகாரிகள் வீட்டில் போதைப் பொருள் இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது, அதன் காரணமாக தான் வீட்டில் சோதனை செய்ய வந்திருக்கோம் என சொல்கின்றனர். இதை கேட்டதும் சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைய அத்துடன் இன்றைய எபிசோட் முடிவிற்கு வருகின்றது. இந்நிலையில் வீட்டிற்குள் போதைப் பொருள் இருப்பதாக சோதனை செய்ய வரும் போலீஸ் எப்படியாவது அந்த பையில என்ன இருக்கின்றது என கண்டுபிடிப்பார்களா என்பதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் அண்ணா சீரியலை காண தவறாதீர்கள்.